போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புகளுடன் நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்காகவும் நம்ம நேயர்களுடைய பயனுக்காகவும் பல ஜோதிட குறிப்புகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பு பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பு என்னன்னா, ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்தில் ராகு பகவான் இருந்தார்னா என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போமே. ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துல ராகு இருந்தார்னு வச்சுக்குவோம். ராகு லக்னத்துல இருந்தார்னா பாவகிரகம் இல்லையா? லக்னத்தில் இருக்கிறது கொஞ்சம் எதிரிகளால தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தும். இவங்க நல்லா கவனிச்சு பார்த்தாங்கன்னா திசாபுத்தி நடக்கும்போது இந்த பலன் அதிகமாக நடக்கும். எதிரிகளால் தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடும்பத்துல பிரிவுகள் ஏற்படுறது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார பிரிவாகுது, குடும்பத்துல ரொம்ப முக்கியமான உறவினர்களோட ஒரு பிரிவை ஏற்படுத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு நடக்கும். மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். செய்யாத தவறுக்கு சில தண்டனைகளும் செய்யாத தவறுக்கு அவச்சொற்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராகு லக்னத்தில் இருந்தா ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் லக்னத்துல ராகு இருந்துட்டாவே இப்படிதானா? அப்படி குழப்பத்தையும் ஏற்படுத்திக்க வேண்டாம். சில லக்னங்களுக்கு லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த லக்னங்களுக்கெல்லாம் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கிறார். மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்யணும். மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது அவசியம். குறிப்பா ராகு திசை நடக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் இல்லை இல்லையா? அந்த கிரகம் நின்ற பலன், அந்த ராகுவை பார்த்த கிரகம், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு கணிதமிடணும். எல்லாருக்கும் கணவன் மனைவிக்குள்ளார பிரிவாயிருங்க, ராகு திசை லக்னத்திலிருந்து நடக்குது அப்படி சொல்றதெல்லாம் தப்பு. அந்த அமைப்பு எப்படி இருக்கு, மற்ற கிரகங்களுடைய பார்வை எப்படி இருக்கு, திசா புத்தி எந்த காலகட்டங்களில் நடக்குது, இதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கணும். இருந்தாலும் மனைவி கூட ரொம்ப இணக்கமா இருக்க வேண்டியது அவசியம். இது போன்ற ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல உணவுல பிரியம் இருக்கும். நல்ல சாப்பாடு நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல உணவு பிரியமா இருக்கும், நிறைய காம உணர்வு அதிகமா இருக்கிறவங்களா இருப்பாங்க. மனைவியோடு ரொம்ப இணக்கமா இருக்க வேண்டியது அவசியம். இது ரொம்ப அதிகமா கவனிக்கணும். இல்லைன்னா வேறு பெண்களோடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாக்கிருமா லக்னத்துல ராகு இருக்கிறது. இதெல்லாம் பொதுவான ஒரு விஷயங்களாக பேசணும். மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்துகிட்டு பலன் எடுக்க வேண்டியது அவசியம். அப்போ லக்னத்துல ராகு இருக்குதுன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும்? ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஜாதகத்துல கொஞ்சம் ராகு இப்படி இருக்கிறார், எந்த காலகட்டங்கள்ல திசா புத்தி வருது அதை கவனிச்சுக்கிட்டு ஒரு நல்ல தியான பயிற்சி உங்களுக்கு பழக்கத்துக்கு கொடுக்கணும்.
தியானம் ராகுக்கு ரொம்ப கண்ட்ரோல் ஆகக்கூடிய விஷயம் தியானம். யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தியானம். அதே போல உணவு, ரொம்ப உணவுல பிரியமா இருப்பாங்க. அந்த உணவுல ஒரு கட்டுப்பாடும் அந்த உணவுல ஒரு நல்ல ஒரு சீரான விஷயத்தையும் உருவாக்குனா தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இறை வழிபாடு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப யாருக்கெல்லாம் லக்னத்துல ராகு இருக்குதோ அவங்கெல்லாம் இறை வழிபாடு, தியானம், உணவு பழக்க முறைகள்ல ஒரு கட்டுப்பாடு இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா திசா புத்தியில பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அப்போ நிறைய விஷயங்கள் இன்னும் பேசுவோம், பல விஷயங்கள் இன்னும் ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை பேசிக்கிட்டே வருவோம். நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்கான பல பதிவுகளாக இந்த ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் பேசிக்கிட்டே வரும். சரி, மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.